Hi Kallikkaatu Kuyil friends, very very happy morning. என்னம்மா வெறி ஒரே வெறித்தனமாக இருக்கே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க என்னுடைய மாடி தோட்டத்தில் ஒரே வியூவில் கத்திரிக்காய் காய்ச்சிருக்கிறது, தக்காளி பழுத்திருக்கிறது, பச்சை மிளகா அப்படி சிக்கு செவப்பாக இருக்கிறது. டுடே ஹார்வெஸ்டிங் பார்த்துடலாம். அப்படியே பேசிக்கிட்டே காயை பறிச்சுக்கிட்டே உங்களோட பேச போகிறேன். அதனால் ஏதாவது உளறுனேன் அப்படின்னா கொஞ்சம் மன்னிச்சிருங்க. Today harvesting in my terrace garden, மாடி தோட்டத்தில் அறுவடை. தினைக்கும் தானமாக பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படி தானே கேட்குறீங்க. இருந்தாலும் ஒரு சந்தோஷம் உங்களோட ஷேர் பண்ணும்போது. இங்கே பார்த்தீங்களா பழுத்து கிடக்குது, இங்கே பச்சை மிளகா. இப்போ நான் லெமன் ரைஸ் இன்னைக்கு பண்ணலான் இருக்கேன் பையனுக்கு. லெமன் ரைஸ்க்கு இந்த மாதிரி சிவப்பு மிளகாயை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரசம் வைக்கிறீங்க அப்படின்னாலும் சிவப்பு ப பழுத்த மிளகா, சிவப்பு மிளகா செடியில் அப்படியே காய்க்காது, பச்சை மிளகாயை காய்ச்சி தான் வந்து பழுக்கும். சட்னி இப்போ டிஃபனுக்கு வந்து சட்னி அரைக்கிங்கன்னா அப்போ வந்து நீங்கள் பச்சை மிளகா, காசா பணமா, பச்சை மிளகாய் வேணா பச்சை மிளகா, சிவப்பு மிளகாய் வேணால் சிவப்பு மிளகா. கொஞ்சம் ஊறின மிளகாயை பறிச்சுக்குவோம். பெரும்பாலும் நான் பச்சை மிளகாயை பறித்து ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், விதை நட்டு வச்சேன் செடி காயுதுன்னு, செடியும் வந்துருச்சு. நட்டு வச்ச செடி வந்துருச்சு, விதைச்ச விதையும் முளைச்சிருச்சு. சரி, தக்காளி பறிச்சாச்சுன்னு நினைக்கிறப்ப அங்கே பெரிய செடியில் இன்னொரு தக்காளி இருக்குது. அஞ்சடிக்கு வளர்ந்துட்டாங்க பயவுள்ள. ஓகே, இங்கே ஒரு பழம் இருக்குது, பறித்து போடுவோம். கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம், குண்டு குண்டு கத்திரிக்காய். கனகாம்பரம் நட்டு வச்சேன், முளைச்சிருச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு அந்த முளைப்பு? இங்கே பாருங்க, இந்த பக்கம் கனகாம்பரம், அந்த பக்கம் மல்லிச்செடி. பூத்த பிறகு ஒரு வரி மல்லிப்பூ, ஒரு வரி கனகாம்பரம் வச்சு கட்டுவேன். சரி, இப்போ நம்ம கத்திரிக்காயை பறிச்சிடலாம். என்னம்மா வேத்தம் பெருசாக இருக்குது, முத்தி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் கொடிக்க கத்திரிக்காய். இன்னும் கூட இவங்க முத்துவாங்க. ஆனால் கட் பண்ணிங்கன்னா பிஞ்சாக தான் இருப்பாங்க. மன்னிச்சு கட்டி தங்கம் கத்திரிக்கோள் எடுத்து வரல. ஒரு டெக்னிக்காக பிடிச்சி இழுத்தோம்னா செடி அக்காமல் பறிச்சிடலாம். அடடா, ஆ கத்திரிக்காய் பறிச்சா முருங்கைக்காய் பறிக்காமல் இருப்பேனா? இங்கேயும் பச்சை மிளகா இருக்குது, மணத்தக்காளி பழம் இருக்குது. சரி, இதை நாளைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி புளிக்குழம்பு வச்சுக்கிடுவோம். வாங்க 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 வாங்க, முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்துடலாம். இவங்க பிஞ்சாக இருக்காங்க. பாருங்க, முத்துன காயெல்லாம் அங்கிட்டு தொங்கிட்டு இருக்கு. கீழேருந்து பார்த்தாங்கன்னாவே மாடியில் காய் தொங்கும். கொஞ்சம் எட்டி பறிக்கிறப்ப ஜாக்கிரதையாக பறிக்கணும்.
ஒரு காய் பத்தாது, ஸோ மூணு காய் பறிச்சுக்கிறேன். ரெண்டு, இங்கே ஒன்று, மூணு. ஆடி அத்தி. கீழே இருந்து பார்க்குறவங்களாம் ஆச்சரியமாக பார்ப்பாங்க, மாடியில் இவ்வளோ செழிப்பாக ஒரு முருங்கை மரம், என்ன மாடியில் முருங்கை மரமா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இன்னைக்கு சாம்பார் போதும்னு நான் நினைக்கிறேன். பொரியலுக்கு ஒரு கீரையை வச்சுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், டுடே ஹார்வெஸ்டிங் நைஸா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கார்டனிங் வீடியோஸ்க்கு மறக்காமல் Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.